அதே நேரத்திலே வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைவோம், அடைய போகின்றோம். அந்த நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது, உங்களுக்கும் இருக்க வேண்டும். அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதில் ஏற்றுங்கள். ஒரு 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 வாரத்துக்கு முன்பு வந்து டெல்லியில் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்குன்னா, மாம்பழம் சின்னம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. டி நகர், என்னுடைய டி நகர் ஆஃபீஸ் 10th LXD D நகருக்கு அந்த லெட்டர் வந்து அதில் நமக்கு மாம்பழம் சின்னம் நம்ம கொடுத்துருக்குறாங்க. அந்த மாம்பழம் சின்னத்தை பயன்படுத்தி நம்ம பீகார் சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தலில் நம்ம போட்டியிடலாம்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதனால இதெல்லாம் இன்னும் எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் இப்போ நம்ம இது இப்படி இப்படிலாம் நம்ம நிறைய நான் விஷயம் நான் வெளியில சொல்ல மாட்டேன். அதனால அன்றாடம் நடக்கும். அது என்ன நடக்கணுமோ சரியா நடக்கும். மீண்டும் நான் சொல்றேன், நம்ம வந்து இவங்க நமக்கு போட்டி, இவங்க நம்ம எதிரி, அதெல்லாம் நம்ம எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நம்ம எல்லாம் என்னுடைய ஆசை விருப்பம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்ணணும். அந்த நோக்கம் விருப்பம் நமக்கு சின்ன ஒரு இடத்துல பலவீனமாக இருக்கக்கூடாது. எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வழி நடத்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக செய்ய வேண்டும் என்றது நோக்கம், அந்த எதிர்பார்ப்பு தான் என்ன என்பதும் இருக்கிறது. மீண்டும் சொல்கின்றேன், அந்த பிடிவாதத்திற்கு நான் பிடிவாதக்காரன் கிடையாது, உறுதியானவன். நான் உறுதியானவன், ஆனால் பிடிவாதக்காரன் கிடையாது. ஏன்னா யாராவது வந்து சொல்லி பேசி கன்வின்ஸ் பண்ண நான் கன்வின்ஸ் ஆயிடுவேன். இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது. அதனால மீண்டும் பல செய்திகளை என்னால் வெளியில சொல்ல முடியாது, சொல்ல போறதும் கிடையாது. ஆனாலும் அதே வேளையில என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். உங்களை நிச்சயமாக ஒரு பொழுதும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். இங்கு மேடையில் இருக்கின்றவங்க யாருமே, நிர்வாகிகளும் சரி, யாரையும் நான் என்னால் விட்டுக் கொடுக்க முடியாது. அதுக்காகத்தான் இது போன்ற ஒரு ஒரு சூழல் இப்போ இருக்கிறது. அதனால இதையெல்லாம் நாம் அதை கடந்து வருவோம், கடந்து நாம் செல்வோம், நம்முடைய இலக்குகளை அடைவோம், நம்முடைய கனவுகளை, ஐயாவுடைய கனவுகளை, நம் முன்னோடிகளுடைய கனவுகளை நாம் நிறைவேற்றுவோம்.